நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 49:1-6 முடிய. தீவு நாட்டினரே, எனக்கு செவி கொடுங்கள். தொலைவாழ் மக்களினங்களே, கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பரா துணியில் என்னை மறைத்துக் கொண்டார். அவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரேலே, உன் வழியாய் நான் மாட்சி உறுவேன் என்றார். நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன். யாக்கோப்பை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன். என் கடவுளே, என் ஆற்றல். அவர் இப்பொழுது உரைகிறார். அவர் கூறுவது, யாக்கோப்பின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரேலின் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன். சிந்தனை இஸ்ரேலரை ஆண்டவரின் ஊழியராக காட்டுகிறது. ஆனால் இது எல்லா இஸ்ரேல் மக்களையும் குறிப்பதாக கருத முடியாது. ஏனெனில் இந்த இஸ்ரேலின் பணிகளில் ஒன்று சிதறுண்ட இஸ்ரேலரை ஒன்று திரட்டுவது. எனவே இது யாவே ஆண்டவர் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த இஸ்ரேலரை குறிப்பதாக இருக்கலாம். இவர்களே உண்மையான இஸ்ரேலர்கள். இஸ்ரேல் மக்களுக்கும் பிற இனத்தாருக்கும் மீட்பின் ஒளியாக விளங்குபவர்கள். எனினும் இவை இயேசுவை சூட்டுவதாக கருதலாம். உலகிற்கு மீட்பை கொண்டு வந்த கடவுளின் ஊழியர் அவர். புதிய ஏற்பாட்டில் இந்த கருத்துக்கள் இயேசுவோடு ஒன்றிப் போவதை பார்க்க முடிகிறது. பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி.
லூக்கா 2:32 நாம் பார்க்கின்றோம். தம்மையே வெறுமையாக்கி கடவுளால் மாட்சிப்படுத்தப்பட்ட கீழ்ப்படிதலுள்ள ஊழியர். பிலிப்பு 2:8 நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு இயேசு ஓர் உண்மையான ஊழியராக வெளிப்படுகின்றார். எனவே நாமும் ஆண்டவரின் ஊழியராக நாம் செயல்பட முன் வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.